ஆரம்பிச்சு 20 22 வயசுல
எல்லாம் பேச நீங்க இந்த தொழிலை தொடங்கிட்டீங்க என்ன?
வாங்கிட்டோம்.
அப்ப இப்ப 50 வருஷத்துக்கு மேல செய்வீங்க தொடர்ந்து என்ன?
22 செய்கிறேன், தொடர்ந்து செய்கிறேன். இந்த கச்சான் காற்று பிடிச்சதோ ஆடு தன் வலியே சாகும்.
ஓ ஓ சாவுமா? வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சீலன். இது SP Seelan vlogs. இந்த வீடியோ நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால் 72 வயசு நிரம்பிய ஐயாவுடைய ஆட்டுப்பட்டி அதான் பார்க்க போகிறோம். இப்போ நான் நிற்கிற இடம் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் புத்தூர் என்று சொல்கிற கிராமத்தில் இருக்கிற வாதரவத்தை என்று சொல்கிற கிராமத்தில் நான் நிற்கிறேன். இந்த வாதரவத்தை என்று சொல்கிற கிராமம் எப்போவுமே இயற்கை அழகோட செழிப்பாக இருக்கிற ஒரு கிராமம். இந்த பகுதியில் பார்க்க போனால் நிறைய மக்கள் ஆடு மாடு வளர்ப்பை மேற்கொண்டு வருகிறோம். அந்த வகையில் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறது ஒரு 72 வயசு நிரம்பிய ஐயாவுடைய ஆட்டுப்பட்டி. பாருங்க, அந்த ஆட்டுப்பட்டி முன்னே தான் நான் நிற்கிறேன். பாருங்க, இந்த இடத்துல ஐயா கொஞ்சம் ஆடுகளை வச்சு ஒரு பட்டியாக வச்சு வளர்த்து கொண்டு வர, அதுவும் 72 வயசுல ஐயா தன்னால் முடியும்னு சொல்லி முயற்சியோட இந்த ஆட்டுப்பட்டியை நடத்தி வர. இப்போ நாங்கள் இந்த ஆட்டுப்பட்டிக்கு போய் சுற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஐயாவையும் சந்திக்க போகிறோம். சந்திச்சு இந்த ஆடு வளர்ப்பு பற்றிய சகல விஷயங்களையும் கேட்டறிய போகிறோம். இந்த வீடியோ பார்க்கறது மூலமாக உங்களுக்கு ஆடு வளர்ப்பு பற்றிய சகல விஷயங்களையும் அறிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இதுவரைக்கும் SP Seelan vlogs YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க உறவுகளே. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா என்ன பேர்?
ரத்னசிங்கம்.
சத்தினசிங்கம். எத்தனை வயசு?
எனக்கு 70 வயது.
எவ்வளோ வயசு ஆகுது? எப்படி இருக்கிறீங்க?
கொஞ்சம் காலு இதுதான் மோட்டர் சைக்கிள் ஆக்சிடென்ட் பட்டதால்
எப்போ?
இப்போ வந்து 2-3 மாதமா.
ஆக்சிடென்ட் பண்ணுறீங்களே. இப்போ என்ன மாதிரி இப்போ நடக்க என்ன ஏழுமோ கஷ்டமோ?
நடக்க கொஞ்சம் உடஞ்சல்ல.
எத்தனை ஆடு வச்சுக்கிறீர்கள்?
என்னட்ட 20 25 ஆடு விற்று போட்டேன்.
ம்
எனக்கு இப்போ அது 9 10 ஆடு தான் நிற்கும்.
ம் ஏன் பற்றி நீங்கள்?
ஆக்களால் நிலைமையில் வருது.
ஓ
என்ன பார்த்தேன், தொகையாக வச்சிருந்து நான் மேய்க்க கொண்டு போய் வேலைக்கு வந்து.
இப்போ நீங்கள் வந்து ஐயா அதை வந்து தொடர்ந்து வளர்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நல்ல வருமானம் தரது தானே.
ஓ,
இப்போ நீங்கள் விற்க வச்சிருக்கலாம், நான் ஏன் விற்கிறீங்க?
அதான் நெய்லாந்து வந்த உடனே விக்கெட் வாங்கி முந்தி நான் வளர்த்தேன்.
உங்களுக்கு ஏழா வந்தா பிறகு. ம்
அவங்க இருந்து சாச்சி கொண்டு வந்தால் பட்டி கணக்கு ஏதாவது வந்துட்டு உள்ளாடுங்க.
ஆ
ம் இல்லாட்டா ரெண்டாயிரம் தான்.
ஆ எங்கே இருந்து எங்கே மேய்க்கணும் நீங்கள் முந்தி?
ம் உங்கள் அந்த விலங்காடு காடுகளா கிப்பிலி தான்.
ஆ
அதுக்கு கொண்டு விட்டால் மேய்ஞ்சிட்டு ஒழுக்கி வருங்கள் வேன்.
ஆ
நான் விட்டுட்டு போய் நான் இருக்கிறேன்.
ஆ
ஆரம்பத்தில் நான் 25 ஆடுக்கு கிட்ட வளர்த்தேன்.
அவ்வளோதான் நீங்கள்.
ம் கிடாய்கள் கிடாய் ஒரு 6 கிடாய் நிற்கும் போல உஜரங்களில் நீங்கள் ஆட்டுக்கு விடுறதாண்டால் கொண்டு வருவினோம்.
ஆ ஆ இங்கெல்லாம்.
இங்கே கொண்டு வருவினோம் ஆட்டுக்கு விடுறதுக்கு.
ஆ ம் ஆ
அப்போ 2000 ரூபாய் தந்துட்டு விட்டு விட்டு கொடுப்போம்.
ஆ
அது அதுக்கு கொண்டு மாஜுகள் தவிடுகள் புண்ணாக்குகள் கொண்டு கிடாய்களுக்கும் வைக்கிறேன், இதுகளுக்கும் வைக்கிறேன்.
ம் ம்
கரைச்சி வச்சு விடுவேன். தின்னுட்டு போய் நிற்பினேன்.
ஆ ஆனால் வந்து ஐயா இப்போ உங்களோட இந்த கிராமத்தை பார்க்க இந்த கிராமத்துக்கு என்ன ஒரு வாதரவத்து என்ன இந்த கிராமத்தை பார்க்க ஐயா இங்கே வந்து நல்ல இடங்கள் மேயரோக்கு இருக்கு தானே.
ம் 1000.
ஆடு மேய இப்போ இந்த தவிடு மாசத்துக்கு தேவையில்லை தானே.
ஓ, ஏண்டா அந்த கிடாய்கள் கொஞ்சம் உஷாராக விரட்டான், கொஞ்சம் மூக்கா வெறுமினா.
கிடாக்கு தேவை வரி என்ன?
ம் இவ்வளோ உஷாராக கிடாய் விடுன்னு.
ஆ
அப்போ சின்ன தெரு வழியான ஆடுகளுக்கு மேலே விடுறாரு என்ன முறிச்சு போடுங்க.
ஆ
கிடாய் மிதந்த உடனே புழுந்து தான் தரும்.
ஆ
அப்போ அதுக்கு ஒரு அளவான கிடாய் தான் விடுவேன்.
ஆ
பருவம் பருவமானுட்ட.
உண்டது.
ம்
இப்போ உங்களோட கிராமத்தை பொறுத்த வரைக்கும் எங்கே பார்க்க போனாலும் இந்த மேய்ச்சல் இடங்கள் நிறைய இருக்கு.
இடம் இங்கே தான் இங்கே தான்.
என்ன இங்கே தேவைகள் எல்லாம் வந்து இந்த ஆடு மாடை மேய்க்கிறதுக்கு கஷ்டம் இல்லை என்ன?
ஆ கஷ்டம். பெரிய ஒரு வருத்தம் வந்துட்டால் நான் குல வகை அந்த காலத்தில் குல வகை இருக்குத்தானே, அந்த இது வயிற்றாதி அடிக்குது.
ம் ம்
இந்த உழவு போட்டால் நிற்கும்.
இப்போ நான் ஆடு மாடுகளுக்கு அப்படி வந்தால் என்ன குலை போடுறது?
வந்தால் இன்னக்குள்ளே போட்ட தூத்துமா கொடி ஒன்று ஒன்று கிடக்கு.
ஆ, தூத்துமா கொடி. ஆ,
அது தூத்துமா கொடி ஒன்று அந்த வேர் இல்லாமல் அந்த மரங்களில் தலை
தலை. ஆ, ஏ மரத்தில் அப்படியே பறந்து போகும்.
வேறு அந்த மரத்தில் தான் உண்டு படர்ந்து போகும்.
ஆ ஆ, நின்றுடும்.
அது போடுவேன், உடனே நின்றுடும். நின்றுடும். அது அதுவும் இலந்தை இலந்தை குழையும் போட்டு
இழந்த இழந்தன்னு நான் சாப்பிடுவோம் இந்த இழந்த பழம், அந்த கூழ், அந்த கூழ்.
இலந்தை அந்த குழாய் எடுத்து வந்து போட்டாலும் நிற்கும்.
ஆ
மற்ற வேறு இது பிரச்சனை என்றால் இப்போ பனோலும் போட்டு மிளகா அவிச்சு பெருக்குவேன்.
ஆ, மிளகா வச்சு பெருக்கிறது. ஆ ஆ, இதெல்லாம் வந்து என்ன இன ஆடுகள்?
அவிச்சு பெருக்கின உடனே நிற்கும். ம்.
சாதாரண ஊராடுகள்.
இது இது தலைப்பாட்டு போய் இந்த செவி இனம் பொல்லாடுன்னு சொல்கிறோம்.
ஆ, வெள்ளாடுன்னு சொல்றது என்ன? ஆ ஆ, நீங்கள் வச்சிருக்கிற எல்லா ஆடுமே ஒரே இனங்கள் அனுப்ப.
பொல்லாடு செவி இனம். அது இனம் தான்.
ஆ, இவைகளுக்கு
ஆக செவி கூடுனது அது கைத்தைந்தான் தின்னும்.
ஆ
ஆக நீள செவியும் இருக்குது, அது மேயாது, அது போடணும்.
ஓ மேயாது. ஆ, அவைகளுக்கு தவிடு மாதம் தான் போடணும் என்ன? அதுக்கு செலவு கூட வரும் என்ன?
அதுக்கு சில கூடாது.
இப்போ இவைகள் எல்லாமே உங்களுக்கு மேவினம் என்ன?
இவியல் மேவினம் அவிட்ட உடனே முடிஞ்ச மேவினம்.
ஆ
இப்போ அரிவட்டையில் கரைச்சலாக கிடக்கு.
ஓ ஆ
அரிவட்டையில் வெட்டின உடனே நிற்கணும். அப்போ நாங்கள் கஞ்சிகள் பழம் தண்ணிகள், பழம் தண்ணி இருக்குது, பழஞ்சோறு தண்ணி அதுகளும் இப்போ தவிடும் கலந்து காய்ச்சி விடுவேன்.
ஓ ம்
அந்த குடிச்சிட்டு குடிச்சிட்டு போய் மேவினம்.
மேவினம். ஆ
மேய்ஞ்சிட்டு அந்த தங்களாலே ஒரு அம்பின உடனே மரங்கள் அந்த ஜவுக்கு மரம் இருக்கு, அதுகளுக்கு போய் படுப்பேன்.
ஓ ஆ
படுத்துட்டு போய் இந்த முழம்பிடும்.
ஆ,
ம்.
இயற்கையோடய சேர்ந்து இவையும் வாழுங்க என்ன?
நாங்கள் அந்த அம்மா அவளோட இருந்து புலங்கைக்கு அம்மாவை வளர்த்து கொண்டு வந்த இதைத்தான் நானும் பேருந்து அதை வளர்க்க தொடங்கினேன்.
ஆ, நீங்கள் எத்தனை வயசுல நீங்கள் ஆரம்பிச்சு நீங்கள்
ம். ஆரம்பிச்ச 20 22 வயதில்
ஆ, இளம் வயசுல நீங்கள் இந்த தொழிலை தொடங்கிட்டீங்க என்ன?
வாங்கிட்டேன்.
ஆ, அப்போ இப்போ 50 வருஷத்துக்கு மேலே செய்வீங்க தொடர்ந்து என்ன?
22 செய்கிறேன், தொடர்ந்து செய்கிறேன். முந்தி கொஞ்சம் லேசாக தான் நடந்தேன். குழாய்க்கு போவேன், குழாய் காடுகளில் போய் குழாய் வெட்டுவேன், வெட்டி அதெல்லாம் கட்டி தூக்கி காட்டுவேன்.
ஆ ஆ ம்
இப்போ என்னால் அப்படி செய்ய இயலாது போச்சு. இப்போ ஆடுகளும் ஒரு வயப்புல மாதிரி வேலை பார்க்குது.
ஆ, என்னென்ன வருத்தங்கள் இப்போ வாரது கூட நோயில் என்னென்ன நோய் வாரது?
வாரது இந்த வயிற்று ஓட்டம் கொண்டு வரும்.
ம்
மற்றது ஒரு கழுத்தை மடக்கிற நோயும் வந்தேன்.
ம் மடக்குறது.
கழுத்தை இப்படி மடக்கி கொண்டு கிடந்து சாகிறதும் பெறும்.
ஆ ஆ
அது ஒரு காய்ச்சல் குணம் மாதிரியும் காட்டும், இந்த பனிகளுக்கும் காட்டுறேன்.
ம்
அதை நான் அதை பனடோவில் பெருக்கின உடனே அது சுகம் பண்ணும்.
ஆ, சோம்பாரதான். சில ஆடுகளுக்கு பார்த்தா அதுல ஒரு ஆடுகளும் அந்த சளி மாதிரி அந்த மூக்குல இருந்து வருது, அதெல்லாம் என்ன?
அது இந்த பனிக்கு தான்.
பனிக்கு. ஆ, பனிக்கு வரும் என்ன?
பனிக்கு தான் இந்த சளி வைக்கிறேன்.
ஆ, அப்போ வேகலாம்
பனி மழையில் நனையாம விடக்கூடாது.
விடக்கூடாது என்ன? ஆ
வெள்ளாடு மழையில் நனையக்கூடாது. மாடு கண்டால் மழையில நனைய, ஆடு தரவழியால் மழையில் நனையும் உடனே வருத்தம் பார்த்து சளி பிடிச்சி, சளி வச்சால் ஆக்களுக்கும் பிள்ளாட்டம் தானே, ஆடுகளுக்கும் பிள்ளாட்டம்.
ஆ நனையக்கூடாது, நனைஞ்சா என்ன செத்துருமே? ஆ ஆ ஆ ஓ உங்களுக்கும் தான் மழைக்கு நனைஞ்சா கூடாதானே என்ன?
கூட மாடு நனைய மண்ணில பார்க்கல இவ்வளவு சேர்த்துக்க சேர்த்துக்க நிற்கிது பனியல்ல பட்டிக்க.
மாடுகள் நிற்கும் என்ன? மாடு எல்லாம் ஓ ஆ பட்டிக்கா.
ஆடு நனையக்கூடாது.
ஆ
ஆடு துப்புரவா மழையில நனையக்கூடாது.
இப்போ
தாங்கா மாடு தான் நனைய விடவும் கூடாது.
ஆ அப்படியா?
தாங்கா மாடு தான் மழையில்.
ஓ
மழையில் தாங்கா மாடு நனைய நாங்கள் விடக்கூடாது.
ஆ
நனைய விட்டால் அதை தொட்டு வருத்தம் தான். சளி வச்சு தந்தால் ஆடு வில்லாண்ட
ஆ இப்போ வேலைக்கு இப்போ இந்த பனி நேரத்தில் கூட வருத்தம் வரும் என்ன?
கூட வருத்தம். காற்று படக்கூடாது. இந்த கச்சான் காற்று பிடிச்சதோ ஆடு தன் வலியே சாகும்.
ஓ ஓ சாவுமா? ஆ ஆ ஆட்டுக்கு சூடு இருக்கணும் என்ன?
ஒதுக்கு இருக்கும். எந்த நேரம் சூடு இருக்கும் ஆட்டுக்கு.
ஆ
நான் கொஞ்ச நாள் இவ்வளவு உயரத்தில் பலகை அடக்கி, பலகை அடக்கி அதுக்கு மேலே படி இணாக்கி ஆடு மிதந்து போய் உள்ளுக்கு படுக்கக்கூடிய ஆட்டு புழுக்க கீழே கூட்டுறாரு.
ஆ கீழுக்கு. ம் ஆ
அந்த ஆட்டு புழுக்க வெக்கை ஆட்டுக்கு பிடிக்கும்.
ஆ அதுண்ட பக்கம் பிடிக்குமே என்ன? ஆ ஆ ஆனால் இப்போ இருக்கிறது
பிடிக்கத்தக்க செய்ய. இப்போ கூட்டி கூட்டி இது பிற பண்ணி வச்சிருக்கிறோம் நிலத்தில் தானே. அப்போ நிலம் கூட்ட தானே.
ம்
நான் முந்தி படுக்கை அது திராம்பி பலகை அடக்கி அந்த ஆட்டு புழுக்கை கீழே கொட்டுனத்துக்கு எல்லாம் சரி.
ஆ
இந்த பலகை கூட பாருங்க.
ஓ ஆ
அந்த பலகை எல்லாம் சரி கட்டி எல்லாம் வச்சிருந்து ஆட்டு புழுக்கை கீழே விழும் பொக்கை. அந்த ஆட்டு புழுக்கை பொக்கை ஆட்டுக்கு பிடிக்கும்.
ஆ பிடிக்கும் என்ன?
பிடிச்ச உடனே அந்த வருத்தம் ஒன்றும் வராது.
ஆ வருத்தம் வராது என்ன?
ஆ
இந்த கச்சாங்காத்துன்னு சொல்றீங்க இல்லோ, இந்த கச்சாங்காத்துன்னு சொல்றது எந்த கால எந்த மாசத்துல அப்படி வாரது?
மாறியில் வரும்.
ம்
இப்போ இந்த தை புயல் அடித்து மழை பெய்கிறான்னு சொல்கிறேன்.
ஓ
இந்த முறை சும்மா லேசாக பெய்து போட்டு விட்டுட்டேன்.
ஓ
இப்போ அந்த மழைக்கு இந்த கச்சான் போய் நின்று தந்தால் காற்று அடிச்சு தந்தால் ஒரே குளிர் தான், ஆக்களுக்கும் குளிர் தான்.
ஓ ஆ
அந்த காற்றுக்காக பயந்து எல்லாம் மூத்துக்கு அடைச்சி இந்த சீலியெல்லாம் கட்டி கிடக்கு பாரு.
ஆ
சீலியெல்லாம் கட்டி எல்லாம் வடிவாக்கி வச்சிருக்கிறேன். அப்போ துப்புரவா காற்று பிடிக்காது.
முடியாது.
இப்போ இதுபோலேருந்து நீங்கள் வந்து பால் எடுத்து கொடுக்குறீங்களோ?
கொஞ்ச நாள் பெரிய இன்னும் சில ஆட்டில் பால் இருக்கு. இந்த சிறுப்புட்டு மேல் வீடு அந்த கடை அதுக்கு வித்தேன்.
ஓ ஓ வித்தனைங்கள். ஆ இப்போ என்ன மாதிரி?
வித்தேன். ஆட்டுப்பாலுக்கு கொஞ்சம் விருப்பம் அவைக்கு.
ஆ
ஏனென்றால் அரிசல் வருத்தம்,
ஆ ஆட்டுப்பால் வந்து நல்ல ஒரு மருத்துவ குணமுள்ளன்னு சொல்கிறேன் ஐயா.
அரிசல் இருந்தால் குடித்தால் உடனே மாறும்.
ஓ உடனே மாறுமே என்ன சொல்கிறவங்களோ?
வாயெல்லாம் அவிஞ்சு சில பேருக்கு அவிகிற இல்லை, அவிஞ்சு பால் பச்சை பால் குடிக்க உடனே நிற்கும், உடனே மாறும்.
ஓ ஓ ஆ ஆ
ஆட்டுப்பால் பச்சையாக குடிக்கணும்.
ஆ பச்சையாக குடிக்கணுமே என்ன?
பச்சையாக குடிக்கணும்.
ஆ அப்படியா? உங்களுக்குமா விஷயங்கள் நாங்களும் சில அறிஞ்சிருக்கோம். சில இடத்துல சொல்கிறது ஆக்கள் இப்போ ஆட்டுப்பாலில் மூலிகை குணங்கள் இருக்கு நல்லன்னு சொல்கிறது.
அது மூலி தானே தின்னு மேய்ச்சலுக்கு கூட வைக்க எல்லா குழாயும் தின்னாதானே.
ஆ ஆ தின்ன அது என்ன? ஆ
இந்த ஆடு தின்னா பால் என்ற ஒரு கொடி இருக்கு,
ஆ
அது வெள்ளாடு நடுங்க நின்றுட்டு சாப்பிட மாட்டோம், ஒரு கடி கடியாக போவார்.
ஓ ஆ அப்படியா?
வெள்ளாடு வந்து ஒரு கடி என்றாலும் அதில் நுள்ளி சாப்பிட்டு தான் போகும்,
ஆ ஆ அது வந்து கட்டாயம் தான் ஆடு கொஞ்சம் நேரம் சாப்பிட்டு தான் போகும்.
சாப்பிட்டு தான் போகும். ஒரு கடி கடிக்கும்.
ஆ இவைகளுக்கு என்ன மாதிரியான குளியல் வந்து நல்லன்னு சொல்றீங்க லைக் ஆடுகளுக்கு?
இவைக்கு பூசுட்டை குலை நல்ல எருமை மொழி என்று ஒரு குலை கிடக்குங்க காட்டுக்க, அது சாப்பிடுவோம் நல்லா வடிவா
ம் காட்டுக்கு. ஆ ஆ
சாப்பிடுவோம். மற்ற பல குலையும் சாப்பிடுங்கள். விருப்பமாக சாப்பிட்றோம்டா முசுட்டை, முசுட்டை தெரியுமா?
ஆ முசுட்டியோ தெரியுமோ? கொடி மாதிரி வந்து நிற்குமோ?
முசுட்டை, முசுட்டை குழாய், எருமை மிளை குழாய், இதெல்லாம் சாப்பிடுவீங்க.
ஓ
இப்பிலி இந்த ஒரு மூலை நினைக்கு இந்த இப்பிலி குழையும் படுபா சாப்பிடும்.
ஓ ஓ
அதுக்கு என்ன செய்கிறோம், மறையாட்டுக்கு கொஞ்சம் கூடுதலாக வைக்கணும். குட்டி தாங்க்கா கொழுப்பு வச்சிடும்,
ஆ வைக்கக்கூடாது, குட்டி தாங்க. ஆ
குட்டி தாங்க்கா பஞ்சு போடும்.
ஆ அப்படியா?
இதில் தான் இப்போ வளர்க்குறோம். இது இதாலே நீ பெருக்கலாம்.
பெருக்கலாம் என்ன? ஆ
இன்னும் உள்ள மாதிரி பெருக்கலாம்.
ஆ உங்களுக்கும் வயசும் போக போயில அதை எல்லாத்தையும் பார்க்கல, அதான் என்ன
வயதும் போயிலாது இந்த பேரப்பொடிகளும் இல்லாத கரைச்சல் தான்.
கரைச்சலாம் என்ன? இப்போ இது என்ன ஐயா சீமெந்து நிலம் போட்டுக்கோ இல்லாட்டி சாணம் மொழி இருக்கோ?
இது கொங்கிரீட் போட்டேனா இது இவ்விடம் நிலம்.
எது இது? ஆ ம் நிலம். இப்போ இவைகளுக்கு வந்து இது வந்து இப்போ மழைக்கு என்ன மாதிரி ஈரங்கள் பிரச்சனை இல்லையோ?
ஈரம் பிடிச்சால் நான் என்ன செய்கிறேன், இந்த பலகைகளை அடைச்சி கல்லும் வச்சு, கல் அடைச்சி அது வச்சு பலகையும் வச்சுட்டா அந்த நிலையாக படுப்பிடும்.
ஓ கல்லடி கிடக்கோ. ஆ இப்போ மழை நேரங்கள்ல இவைக்கு கொஞ்சம் இங்கே வெள்ளம் வந்தால் பிரச்சனை என்ன?
பிரச்சனை.
இப்போ இந்த முறை பயங்கர வெள்ளம் இல்லை கூட, என்ன மாதிரி என்ன செஞ்சீங்க?
இங்கே ஏறையில் ஏறையில் அதுக்கு ஏற அந்த வீட்டுக்கு
வேற இல்லையே, எங்க அந்த வீட்டை வந்தது இங்கே வேற என்ன நல்லா போடுது என்ன?
நல்லா போடு. பல பலகை அடுக்கி மேலே தான் சொல்கிறேன்.
ஆ
கல் அடுக்கி பாருங்க, கல்லுகளில் கிடக்க படுக்கத்தக்கதா செய்யணும்.
ஆ இங்கால ரெண்டு பேர் இருக்கணும்.
கிட்ட
இவர என்ன ரெண்டு சகோதரமோ?
ஒரு அரிக்கன் ஜாதியில் பிறந்துருக்கு இந்த அந்த இனம்.
ஆ அந்த ஒரு செம்மறியாடு மாதிரியான ஒரு சேப்பு இருக்கு என்ன, ரெண்டு பேரும் இருக்கு என்ன?
அந்த சின்ன இனம் பிறந்துருக்கு, அங்கேயோ விட்ட இடத்துல இனந்துருக்கு.
ஆ ஆ சின்ன இனம் என்ன, ரெண்டும் என்ன?
சின்ன இனம் அதுதான் இஞ்சத்தைக்கு அந்த சில இங்கே வளர்க்கணும்.
ஆ ஆ
இது ஒரு பெரிய இனத்தில்
இது என்ன அந்த ஆடுக்கு என்ன இங்க இந்த தாடி மாதிரி இருக்குது, அது என்ன மாதிரி?
அது தாடி வைக்கிறதா வைக்கும் பொருளாட்டு.
ஆ மற்ற ஆடுக்கும் நம்ம நிறைய பேருக்கு இருக்குது நிறைய.
இது ஒரு இனம்
ஆ சரி வந்து நீங்க என்ன கொடுக்குறீங்களோ?
கொடுக்குறோம்.
ஆ எவ்வளோ போகுது இப்போ?
இப்போ கடகம் 125 ரூபாய்.
125 ரூபா. 125. இப்போ சாதாரணமாக நீங்கள் எத்தனை மாதத்துக்கு ஒருக்கா கொடுப்பீங்க? சேரும்
ஒரு மாதம் செல்லும்,
ஒரு மாதத்துக்கு ஒருக்கா வந்து எடுப்பீங்க. ஆ
ஒரு மாதம் செல்லும் அது லோட்டு கொடுக்கும்.
ஆ என்ன எல்லா மாதம் வந்து ஏற்றுறதோ? ஆ இது வந்து நீ அப்போ நீங்கள் வந்து முதல்ல இங்கே இதுக்கு நீங்கள் இருந்து நீங்களே பிறகு இந்த ஆடு கண்டு போட்டதோ?
இது ஆட்டுக்கன்று போட்டு, ஆட்டுக்கன்று, இது ஆட்டுக்கன்று ஆரம்பிச்சு 1.5 லட்சம் முடிஞ்சிச்சு.
ஆட்டு கண்டு போட்டதா? எத்தனை எத்தனை லட்சம்?
1.5 லட்சம்.
1.5 லட்சம். எத்தனை வருஷத்துக்கு முன்ன போட்டு நீங்கள் அது?
இது நியாயமான காலம் இப்போ ஒரு 8 வருஷம் இருக்கும்.
2 வருஷம். ஆ 1.5 லட்சம் முடிஞ்சிருக்கு என்ன?
இந்த தூண்கள், மற்ற வலைகள், சீட்டுகள், இந்த மரங்கள்.
ஆ நீங்கள் மாடுக்காண்டி பெரிய வீடு தான் போட்டுருக்கீங்களா என்ன? ஆடு வளர்ப்பு முந்திய பக்கம் குறைஞ்சு கொண்டு போகுதோ இப்போ
கூட்டிக்கொண்டு போகும்.
கூடிக்கொண்டு போகுது, என்ன காரணம் சொல்றீங்க?
வருமானம் கூட.
வருமானம் கூட. ம்
ஆடு வருமானம் கூட, மாடு வருமானம் குறைவு, விலை கூட.
ஓ என்ன காரணம், என்ன காரணம் சொல்றீங்க? ஏன்?
மாட்டுக்கு வந்து இப்போ அவங்க போனால் 1 லட்சம் 1.5 லட்சம் வேணும்.
ஆ போகணும் என்ன? ம்
கிடாய் வந்து வளர்த்தால் கிடாய் 1 லட்சத்துக்கு உட்படத்தான் விற்கலாம்.
ஆ
விற்றால் இது 6 மாதம் 7 மாதத்துக்குள்ளே குட்டி தங்கும். அது ஒரு பட்சம் செல்லும் மாடுல தேடுறது
ஆ அது
என்ன சொல்லுங்க. இது 6 மாதத்துல குட்டி போடும்.
குட்டி போடும் என்ன? ஆ
அப்போ இது வருமானம் கூட வரும், தோற்றப்படாது.
வருமானம் கூட. ஆ தோற்றப்படாத என்ன? இப்போ உங்களுக்கு வந்து இப்போ இதில் வர வருமானம் என்ன மாதிரி காணும் இப்போ குடும்பத்தை நடத்தக்கூடிய மாதிரி?
அஞ்சு மாற்றி வந்தேன், எங்களை எல்லாமே இல்லாத மாற்றி வந்தேன். இதை தொட்டு ஜீவிக்கிறேன் மாற்றி வந்தேன்.
ஆ
இது கவர்மெண்டால ஒரு உதவியும் இல்லை.
அரசாங்கம் உதவி ஒன்றும் இல்லை.
ஒன்றும்.
சரி ஐயா, உங்களோட கதைச்சது சந்தோஷமா இருக்குது. சரியா, உங்களை போல ஆட்கள் சொல்ற விஷயங்களை வச்சு தான் இப்போதைய மக்கள் எல்லாமே அறிஞ்சு கொள்ள வேணும். நீங்க நிறைய விஷயங்கள் சொன்னீங்க, எங்களுக்கே நிறைய விஷயங்கள் புதுசா இருக்கு. இந்த ஆடு வளர்ப்புல என்னென்ன வருத்தங்கள் வருது அப்படி இல்லைன்னு நீங்க சொன்னீங்க. அந்த வீடியோ பார்க்குற ஆட்கள் நீங்க சொன்ன விஷயம் தான் அறிஞ்சு கொள்ள வேணும். சரி, இந்த ஏலாட்டியும் நீங்கள் எங்களுக்கு பெரிய உதவி செஞ்சிருக்கிறீங்க, நன்றி ஐயா. சரி, நீங்க ஏலாட்டியும் இவ்வளவு தூரம் வந்து நின்று கஷ்டப்பட்டு உங்களுக்கு செஞ்சிருக்கிறீங்க. சரி, நன்றி ஐயா.
நன்றி.
சரி.
நன்றி.
பார்த்துருப்பீங்க இப்போ இந்த வீடியோவில் நாங்கள் இந்த ஐயா பார்த்த நாங்கள் புத்தூர் பகுதியில் இருக்கிற பாதரபத்து என்று சொல்கிற கிராமம், அங்கே தான் இந்த ஐயா இருக்கிறார். ஐயாவுக்கு வந்து 70 வயசு. இந்த 70 வயசுலையும் இவ்வளோ ஆடுகளையும் வச்சு பராமரிக்கிறார். ஐயா வந்து ஒரு தொழில் முயற்சிக்கு தான் தொடர்ந்தும் உழைக்க வேணும் என்று சொல்லி ஒரு நோக்கத்தில் தொடர்ச்சியாக இந்த ஆடுகளை வளர்த்து ஐயா உழைச்சி கொண்டு வரார். ஐயாவுடைய அந்த முயற்சிக்கு நாங்களும் வந்து ஐயா பாராட்டி கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஐயா நிறைய விஷயங்கள் சொன்னவர். இந்த ஆடு வளர்ப்பு பற்றிய விஷயங்கள், ஆரம்ப காலங்கள் என்ன மாதிரி வளர்த்தது, என்னென்ன வருத்தங்கள் வரைக்கும் என்னென்ன மூலிகள் குலையெல்லாம் போடுறோன்னு சொல்லி ஐயா சொன்னவர். நிறைய விஷயங்களை அறியக்கூடிய மாதிரி இருந்தது. அந்த வகையில் நாங்கள் வந்து ஐயாவுக்கு நன்றியை சொல்லி ஆகணும் கட்டாயம். ஐயா வந்து தன்னால் ஏலாட்டியும் கூட இந்த பாருங்க தடியை ஊண்டி கொண்டு வந்து வந்து ஏலாட்டியும் கூட இந்த இடத்துல நின்று ஐயா வந்து நிற்கவே மாட்டார். இருக்கிறவர் எங்களுக்காக கஷ்டப்பட்டு நின்று நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறார். ஐயா வந்து தொழில் முயற்சியை தொடர்ந்து செய்கிறார். அந்த ஐயாவுக்கு வந்து நீங்கள் வந்து யாராவது இந்த வீடியோ பார்க்குறீங்க, ஐயாவுக்கு வந்து உதவி செய்ய முடிஞ்சால் நீங்கள் உதவலாம். அந்த வகையில் இதை பார்க்குற ரோவல் யாராவது ஐயாவுக்கு உதவி செய்ய விரும்பினால் என்ன தொடர்பு கொள்ளலாம். நிச்சயமாக நீங்கள் வந்து ஐயாவோட கதைச்சு ஐயாவுக்கு நேரடியாக நீங்கள் உதவி செய்யலாம். செய்கிறது மூலமாக இந்த ஐயாவுடைய இந்த ஆட்டுப்பட்டியானது இன்னும் இன்னும் பெருகி கொண்டு போகும். ஐயா வந்து இந்த 7வது வயசுலையும் செய்கிறவர் தொடர்ச்சியாக செய்வார். சரி உறவுகளை, இந்த வீடியோ பார்த்த வரைக்கும் நீங்கள் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி கொள்ளுங்கோ. இந்த வீடியோ பற்றிய கருத்தை கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்கோ. நிறைய பேர் எங்களோட சேனலில் வீடியோ பார்க்குற நீங்கள் எல்லாருமே கமெண்ட் பண்ணுறீங்க. பால் மாடு வீடியோ, கோழி வளர்ப்பு வீடியோ, ஆடு வளர்ப்பு வீடியோலாம் போடுங்கன்னு சொல்கிறீங்க. அந்த வகையில் பார்க்க போனால் நாங்கள் இந்த வீடியோ போட்டிருக்கிறோம். இனிவரும் காலங்களிலேயும் நிச்சயமாக நீங்கள் கேட்குற வீடியோக்களை முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் வந்து பதிவிடுறதுக்கு முயற்சி செய்கிறோம். இந்த வீடியோவை பற்றிய கருத்தை கட்டாயம் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமான விஷயம், எஸ்பி சீலன் வ்ளாக்ஸ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பக்கத்தில் இருக்க இந்த மணியம் இருக்க அடிச்சு விட்டீங்கன்னு சொன்னால் நாங்கள் போட போகிற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி உறவுகளை, இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். மறுபடியும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் உறவுகளே.